ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் மைசூர்பாக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 1 கப்பு கடல மாவு, 2 கப்பு வந்து சர்க்கரை, ஆயில் வந்து 3 கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், 1/4 லிட்ரு நெய், ஹார்லிக்ஸ் பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஹார்லிக்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த கடல மாவு கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயில் ஊற்றி நல்லா வந்து நம்ம கலக்க போகிறோம். 3 பங்கு ஆயில் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் 1 பங்கு ஆயில் ஊற்றினோம்னாவே நல்லா வந்து கரைஞ்சிரும். கடல மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த ஹார்லிக்ஸும் கடல மாவும் சேர்த்து இது கூடயே வந்து நல்லா கரைச்சிக்கணும் நாம். இப்போ பார்த்தீங்களா, விஸ்கு வச்சு சூப்பராக வந்து கட்டி இல்லாமல் வந்து நம்ம கடல மாவையும் ஹார்லிக்ஸையும் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ தவா வச்சு பாகு காய்ச்சலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 2 கப்பு சர்க்கரையை வந்து சேர்த்திக்கலாம். தவாவில் சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விஸ்கை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. சுகர் வந்து சீக்கிரம் கரைஞ்சி நமக்கு பாகு பதம் வரும். நல்லா திக்காக 1 கம்பி இல்லை 2 கம்பி பாகு பதம் தான் அளவு. அப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தா அந்த கடல மாவை அதில் ஊற்றலாம். அதுக்குள்ளே தனியாக வந்து ஆயில் 2 கப்பு சொன்னோம் பார்த்தீங்களா, 3 கப்பு ஆயிலு, 1 கப்பு கடல மாவு ஊற்றிட்டோம். 2 கப்பு ஆயிலை வந்து என்ன பண்ணுவோம், ஹீட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். மிதமான சூட்டில் சூடாகவே இருக்கணும். இப்போ நான் பாகுபதம் தேவையில்லைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த கடல மாவை அந்த சர்க்கரை பாகில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி வந்து நல்லா கைவிடாமல் இப்போ வந்து அனலை வந்து சிம்மில் வச்சுக்கலாம், குறைச்சிக்கலாம். குறைச்சி வந்து நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கலாம். ஹைலையும் சிம்லையும் மாற்றி மாற்றி வைங்க, அப்போ தான் கொஞ்சம் திக்னஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா கடல மாவு வந்து நல்லா திக்காகிட்டு இருக்குது. கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு நம்ம கலக்கணும். இப்போ பாருங்கள், ஆயில் ஹீட் ஆச்சு இல்லையா, அப்படியே ஒவ்வொரு கரண்டியாக நாம் வந்து இதில் கடல மாவில் சேர்த்து நம்ம கலக்க போகிறோம்.
போதும் போதும் போதும்.
அந்த வானலில் வந்து ஆயில் வந்து ஒட்டாத வரணும் நமக்கு. அந்த ஹார்லிக்ஸும் அந்த கடல மாவும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சி. ஹார்லிக்ஸ் வாசம் பாருங்க அப்படி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் திக்காகுது பாருங்கள். நான் வந்து ஆயில் சேர்த்திக்கலாம்.
ஆயில் நம்ம ஊற்ற ஊற்ற இந்த கடல மாவு அப்ளை ஆகிக்கிட்டே இருக்கும், நல்லா உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும். சேர்த்திக்கோங்க. இப்போ மறுபடியும் கலக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஆயில் சேர்த்துறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கணுங்கிறதே இல்லை. நம்ம வீட்டிலே ஒரு 1/4 கிலோ வந்து கடல மாவு இருந்தாவே 1/2 கிலோ சர்க்கரை, 3/4 லிட்ரு ஆயிலு, 1/4 லிட்ரு நெய் இருந்தாவே வீட்டிலே சூப்பரான மைசூர் பாக்கு நம்ம தயார் பண்ணலாம். ஒரு ஃபங்க்ஷன், சின்னதாக ஃபங்க்ஷன், வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்வீட்லாம் வேணும்னா வீட்லேயே நம்ம தயார் பண்ணலாம். இந்த டிஷ்ஷு ரொம்ப ஹார்லிக்ஸ் மைசூர்பாக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கடல மாவு பாருங்கள், நல்லா வெந்து ஆயிலெலாம் உள்ளே நல்லா இழுத்து வெளியில் வந்து தள்ளும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் ஊற்றுறதை நிறுத்திக்கலாம். அப்புறம் நெய் சேர்த்திக்கலாம். நம்ம பாருங்கள், திக்னஸ் ஆகுது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கலர்னா போதும். சூப்பரான ஹார்லிக்ஸ் மைசூர்பாக்கு ரெடி ஆகிடும். இப்போ பதம் சரியான பதம் வரப்போகுது. இப்போ நாம் நெய்யை வந்து சேர்த்திக்கலாம். கடைசியாக நெய் சேர்த்துனோம்னா தான் பாருங்கள், ஒரு 200 கிராம் நெய் வந்து நான் சேர்த்திக்கிறேன். அந்த பதம் வருது பாருங்கள், சூப்பராக நல்லா திக்கு ஆகுது பாருங்கள். நல்லா என்ன அப்படியே வந்து நைஸாக நல்லா மெது மெதுன்னு நமக்கு வந்து கிறிஸ்பியாக வராத நெய் ஊற்றுறதுனால நல்லா மெது மெதுன்னு வரும். இப்போ பாருங்கள், ஒரு ட்ரேயில் வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து அது ஹீட் ஆனனுமே எடுத்து இதில் ஊற்ற போகிறோம். சரியான பதம் இப்போ எப்படி ஊற்றுது பார்த்தீங்களா, இதுதான் சரியான பதம். இப்போ எடுத்து நம்ம ட்ரேக்கு மாற்றி ஊற்ற போகிறோம். அப்படியே வாங்க, இப்போ பாருங்கள், அப்படியே ஊற்றுறோம். போடுறேன். இன்னும் வந்து ஹீட்டு வந்து இன்னும் அடங்கலை, இருந்தாலும் நம்ம பீஸ் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்புறமா வந்து ஒரு பிளேட்டில் வந்து அப்படியே கமுத்திக்கலாம். இன்னும் வந்து இந்த திக்னஸ் வந்து இன்னும் ஹீட்டு வந்து இன்னும் ரொம்ப திக்காக தான் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து உள்ளே வந்து ஹீட்டாகவே இருக்குது. இப்போ எடுத்தோம்னா எல்லாம் மைசூர் பாக்கு வந்து உடஞ்சிடும். கொஞ்சம் மிதமான ஹீட்டு இருக்கையில் நான் எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ஹார்லிக்ஸ் மைசூர்பாக் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம வந்து பீசஸ் போட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் ஹீட்டு அடங்கினோன்னுமே நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் பீசஸ் போடுறேன். பார்த்தீங்களா, சூப்பராக நமக்கு வந்து மைசூர் பாக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பராக வந்துருச்சு ஹார்லிக்ஸ் மைசூர்பாக். எனக்கு மைசூர் பாக்குனா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் அடிக்கடி மைசூர் பாக் செய்வேன். இப்போ ஹார்லிக்ஸ் மைசூர்பாக் ட்ரை பண்ணினேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.